அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத்பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத்சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. கேசவாரிய கிருபாபாத்திரம் தேசமாதிகுணார்ணவம் ஸ்ரீஷடாரியதீஷாணம் தேசிகேந்திரமஹம் பஜே. அஸ்மத்குருபரம்பராभ्यो நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதத்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோऽस्य தேகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயத்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம். ஆத்யஸ்தனகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகரணம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய மகதாஹ்வயபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோ ஹி வாஹான் பக்தாங்கிரிரேன பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பிராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதீத்ய பிராஹ வேதானுசேஷான் நரபதி பரிகல்ப்தம் சுல்கமாதாது காமः. ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்திரயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாகருணயா கமலாபிமான்யா கோதாம் அனன்யசரணः சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகரிதடி சுக்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரசித்தமத்யாபயந்தி. ஸ்வஜிஷ்டாயாம் ஸ்ரஜினி ஸ்ரஜினிகலிதம் யாபலாகிருத்தியமுக்தே கோதாதசீனமேதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு tiruppavai பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தான் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சுடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இந்த விசேஷமான மார்கழி மாதத்தில் எல்லாரும் சுவாமி தரிசனம் பண்ணணும். அந்த சுவாமியுடையதான தரிசனத்தினால எப்பேற்பட்டதான மகா பாவங்களும் விலகிறது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து நின் பவழவாய் காண்பேனேன்னு சொல்கிற மாதிரி நம்ம கஷ்டங்கள்லாம் போகணும். அதுக்காக நம்ம திருப்பதி சீனிவாசனாக இருக்கக்கூடியதான வேங்கட கிருஷ்ணன், அந்த வேங்கட கிருஷ்ணனை ஆண்டாள் போய் எப்படி எழுப்புறா அப்படின்றத இன்றைக்கி பார்க்குறோம்.
ஏற்றக்கரங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் வந்த சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம்பாவாய். திருவேங்கட மாமலையில் பரம ஆனந்த் ஆனந்தத்தோடு இருக்கக்கூடியதான கண்ணா வெங்கட கிருஷ்ணா, நீ பரமபோக்கியமாக நந்தகோபன், யசோதை, பலராமன் இவர்களோடு சேர்ந்துட்டு சயனிச்சுன்னு இருக்க. உன்னை எழுப்புறதுக்காக நான் உங்கள் உங்களுடையதான வாசலில் வந்து நின்றுருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்ன ஆண்டாள் வந்து பதினஞ்சு நாள் எல்லா நாயிகைகள்லையும் கூட்டுண்டு வந்திருக்கா. அவ்வளோ நாயிகைகளும் இன்றைக்கி எங்கே இருக்கான்னா, இந்த சீனிவாசன் திருப்பதியில் சீனிவாசனுடைய கோபுரத்துக்கு முன்ன, ராஜகோபுரத்துக்கு முன்ன பார்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் பேர் நிற்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு இடம் ஒன்று இருக்கும். அதுக்கு பின்னால் போனோம்னா சிறிய திருவடின்னு ஆஞ்சநேய சுவாமி சன்னதி. இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா ஜீயர் மடம். அதுலேருந்து படிக்கட்டு இறங்கி வந்தோம்னா அந்த ஒரு பத்தாயிரம் பேர் குறைஞ்சது நிற்கலாம், அதுக்கு மேலேயே நிற்கலாம். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த சங்கீத கான சபா மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் பக்கத்தில் சஹஸ்ர தீப அலங்கார சேவைகள்லாம் நடக்கும். அந்த இடம் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த இடத்துல ஆண்டாள் தன்னேராயிரம் பிள்ளைகளோடும் தளர் நடையிட்டு வருவான்னு கண்ணன் சொல்கிற மாதிரி, ஆழ்வார் சாய்க்கிற மாதிரி இவளுக்குள்ளதான தோழிகளெல்லாம் கூட்டின்னு வந்து வாசலில் நின்றுருக்கா. அந்த கதவை திறந்து விடணும், கண்ணா நீ எழுந்துக்கணும்னு பிரார்த்திக்கிறா. கண்ணன் எப்பேற்பட்டவன், அந்த வெங்கட கிருஷ்ணன் எப்பேற்பட்ட வைபவத்தை உடையவன், அவள் அப்பா எப்பேற்பட்டதான வைபவத்தை உடையவர் அப்படின்றதெல்லாம் இந்த பாசுரத்தில் சொல்லி அப்பேற்பட்ட கண்ணா நீ எழுந்துக்கோன்னு பிரார்த்திக்கிறா. அது எப்படின்னு பார்க்கலாம். ஏற்றக்கரங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்கள் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள். அந்த நந்தகோபன் கிட்ட இருக்கக்கூடியதான பசுமாடுலாம் சாதாரண பசுக்கள் இல்லை, நிறைய பசுமாடு இருக்குது. அதிலெல்லாம் வள்ளலான பசுக்கள்.
குடத்துக்கு பஞ்சமே வழிஞ்சு பாலுக்கு பஞ்சம் இல்லை. எவ்வளோ குடம் எடுத்துன்னு வந்தாலும் அத்தனை குடத்தையும் ரொப்பக்கூடியதான அளவில் பாலை கொடுக்கக்கூடியதான பசுமாடு. இங்கேருந்து திருப்பதிக்கு சேவை போகிற சேவைக்கு போகிற அத்தனை பேருக்கும் தயிர் சாதம் கொடுக்குறாளா இல்லையா? எங்கேருந்து கொடுக்குறா? அந்த வள்ளல் பெரும் பசுக்களுடையதான பால் தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அப்பேற்பட்டதான நந்தகோபனுடைய வைபவம் என்ன? எப்பேற்பட்டதான ஒரு எதிராளிகளையும் ஜெயிக்கக்கூடியதான சாமர்த்தியம் உடையவன். பசுமாடும் நிறைய வச்சுட்டுருக்கான். பசுக்களும் வள்ளல் பெரும் பசுக்களாக இருக்குது. ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுரா. எப்பேற்பட்டதான வைபவத்தோடு இருக்கக்கூடியதான நிறைய பசுக்களை உடையதான நந்தகோபனுடையதான மகனே அறிவுராய், நீ விழித்து கொள்ள வேண்டாமா? அறிவுராய், விழித்து கொள்ள வேண்டும், எழுந்திருக்க வேண்டும். மேற்படி தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். வேதத்தில் இருக்கக்கூடியதான ஜோதி ஸ்வரூபமான எம்பெருமானே நீ எழுந்துக்கணும். மேற்படி என்னன்னா, மாற்றாது உனது வழி தொலைந்து உன் வாசற்கண், உன்னுடையதான திருவடிவாரத்தில் அபசாரப்பட்டு உன்கிட்டக்கே சண்டைக்கு வரக்கூடியவர்கள்லாம் உன்னுடையதான வலிமையில் தோற்று போய் உன் திருவடியை வந்து விழுந்தா, அந்த போர்க்களத்தில் விழுந்தார்கள். ஆனால் நாங்கள் உன் திருவடிவாரத்தில் அப்படி விழலப்பா, உன் திருவடியே பரமபோக்கியம், உன்னோட கலந்திருக்கக்கூடியதான காலமே பரமபோக்கியம் அப்படின்னு மனசில் நன்னா வாங்கிண்டு உன்னுடையதான ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே உன்னுடையதான திருவடி வாரத்துக்கு வந்து விழுந்திருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரம்பாவாய். இப்போ இப்படியெல்லாம் சொல்லி கண்ணனை எழுப்பினான். இன்றைக்கும் பார்த்தோம்னா க அந்த சீனிவாசன் திருப்பதியில் எழுந்த உடனே சஹசிரநாம அர்ச்சனைன்றது காத்தால ஒன்று வச்சுட்டுருக்கா. அதைத்தான் இங்கே போற்றியாம் வந்தோம் சஹசிரநாம அர்ச்சனை. பேர் பல சொல்லி பிதற்றி பித்தரன்றே பிறர் கூற ஆர்வம் பெருகி குனிப்பார் அமரர் தொழப்படுவாரேன்னு ஆழ்வார் சாதிக்கிறதுனால அந்த திருவேங்கடமுடையானுடையதான திருவடிவாரத்தில் இன்றைக்கி ஆண்டாள் வந்து பிரார்த்தனை பண்ணி திருவேங்கடமுடையானான கண்ணனை எழுப்பினா மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ.